தெய்வானை யானை எதனால திடீர்னு கோவப்பட்டுச்சு? அங்க நடந்தது என்ன? இதனாலதான் கோவப்பட்டுச்சா? முன்னாடியே இதுக்கான அறிகுறியும் காண்பிச்சிருந்துச்சா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலும் ஒன்றுங்க. இது உலக புகழ் பெற்றதுன்னு எல்லாருக்குமே தெரியும். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எல்லாம் இங்க வருகை தந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல தெய்வானை யானை வளர்க்கப்பட்டு வருது. இந்த யானை சமூக வலைதளங்களையும் ரொம்பவே பிரபலம்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே பாகன் எல்லாம் வீடியோக்கள் எல்லாம் பதிவிட்டு தெய்வானை யானையை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப விளையாட்டுத்தனம், ரொம்பவே சுட்டித்தனம், அதுவும் பாகன் கிட்ட ரொம்பவே அன்போட இருந்த யானை அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நிலையில நேற்று வந்து திடீர்னு யானையை பார்க்கறதுக்காக உதயகுமார் அவங்களுடைய சிசுபாலன் அப்படிங்கிற ஒரு உறவினரும் வந்திருக்காங்க. அவர் வந்து ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் அப்படின்னு சொல்றாங்க. சிசுபாலன் அவரு யானை பக்கத்துல போயிட்டு செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காரு. யானையை தொட்டு வரட்டுமா அப்படின்னு எல்லாம் வந்து தட்டி பேசியிருக்காரு. இதை தொடர்ந்து யானைக்கு ரொம்ப கோபமாயிருச்சு. சிசுபாலன் அவரை தாக்கி இருக்கு. இதை கண்டதுமே பாகன் உதயகுமார் அவர் வந்து உடனே தடுக்க போயிருக்காரு. தடுக்க போனதுமே அவரு யாருன்னே தெரியாம யானை வந்து பாகனையும் மிதிச்சிருச்சு, தும்பிக்கையால வந்து தாக்கிருச்சு. இதனால பரிதாபமா ரெண்டு பேருமே உயிரிழந்துட்டாங்க. யானை மிதித்து ரெண்டு பேர் இறந்ததுனால திருச்செந்தூர் கோவில் நடை வந்து 45 நிமிஷம் வந்து சாத்தப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா சாந்தி நிவர்த்தி பூஜைகள் எல்லாம் பண்ணிருக்காங்க. பக்தர்களுக்கு மறுபடியும் தரிசனம் எல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. யானை மீது தண்ணீரை பீச்சு எடுத்து அதை வந்து சாந்தப்படுத்தி இருக்காங்க. தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் அங்க வந்து யானைக்கு மருத்துவ பரிசோதனை எல்லாம் மேற்கொண்டிருக்காங்க. பெண் யானை தெய்வானிக்கு மதம் பிடிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியும் கோவில்ல 3 நாள் தங்கி யானைக்கு சிகிச்சை எல்லாம் கொடுக்க இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தெய்வானையுடன் பாகனோட உறவினர் சிசுபாலன் அவரு நீண்ட நேரம் செல்ஃபி எடுத்து விட்டு யானைய தொட்டு தொட்டு அங்க அடிச்சும் பேசியிருக்காரு. புதுசா ஒருத்தர் வந்து தன்னை தொடுறது பிடிக்காததுனாலதான் யானைக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அதனாலதான் தும்பிக்கையால தாக்கி இருக்கு. அவரை காப்பாற்ற வந்த பாகனையும் யாருன்னு அடையாளம் தெரியாம அது வந்து தாக்கி இருக்கு. அதுக்கப்புறம் அது தன்னோட பாகன்னு உணர்ந்ததுமே அவரை எழுப்ப நிறையவே முயற்சி பண்ணியிருக்கு. அவரை எழுந்திருக்காததுனால ஆத்திரத்துல மறுபடியும் சிசுபாலன் அவரை கடுமையா தாக்கியிருக்கு. இதை அங்கிருந்து நேர்ல பார்த்தவங்க எல்லாருமே சொன்ன விஷயங்கள் தான். சமூக வலைதளத்துல வெளியான சமயத்துல வாயில்லா ஜீவனுக்கு எது எப்ப பண்ணணும்னு தெரியாது, என்ன நடக்கும் அப்படிங்கறதும் நமக்கும் தெரியாது, அதனால இதுக்கெல்லாம் யாரும் பொறுப்பாக முடியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.